Friends, welcome to our channel. இப்போ மாங்காய் சீசன் ஆரம்பிச்சிட்டு மாங்காய்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்க ஆரம்பிக்குது. இந்த டைமில் நமக்கு சூப்பரான மாங்காய் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒரு மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இந்த ரெசிபிக்கு வந்து நமக்கு கிளிமூக்கு மாங்காய் தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். அதனால் இன்றைக்கி நான் ஒரு கிளிமூக்கு மாங்காய் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு அப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம ராவாக தான் நம்ம ச ச செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். த மாங்காயில் வந்து தண்ணி இல்லாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நார்மலாக ஊறுகாய்க்கு கொஞ்சம் அதிகமாக போடுவோம்ல, அது மாதிரி அதிகமாக போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். அப்புறம் காரத்துக்கு நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய்த்தூள் ரொம்ப காரமாக இருக்கிறதுனால நான் ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துருக்கிறேன். இது கூடயே பெருங்காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு. நான் இன்றைக்கி ரொம்ப குட்டியான மாங்காய் எடுத்துருக்கிறதுனால எல்லாமே கம்மியான அளவு சேர்க்குறேன். அவ்வளோதான், அது அப்படி இருக்கட்டும். இனி நம்ம தாளித்து ஊற்ற வேண்டியதுதான். நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக எடுத்தால் நல்லாயிருக்கும். நமக்கு எப்படியும் ஒன் டே டூ டேஸில் காலி ஆயிரும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதுனால சும்மாவே எடுத்து சாப்பிட்ருவோம். அதனால் நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இந்த எண்ணெயே இவ்வளோ அளவுக்கு வந்து நமக்கு கரெக்டாக தான் இருக்கும். ரொம்ப குவான்டிட்டியில் ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணணுன்னா தான் கொஞ்சம் இதோட நல்லா அதிகமாக எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் வெந்தயம். வெந்தயம் வந்து கருகிராமல் பார்த்துக்கோங்க, அல்லது கசந்துரும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதே ஹீட்டில் நான் கருவேப்பிலை போட்டு தாளித்து அதுக்கு மேலே கொட்டிட வேண்டியதுதான். இதுக்கடுத்துலாம் நம்ம ஸ்டவ்வில் எதுவும் வைக்க வேண்டியதில்லை. இந்த இந்த ஹீட்டில் ஹீட்டே நமக்கு போதும். இதை வந்து இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம உடனே கூட சாப்பிட்லாம். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். மறுநாள் வரைக்கும் நீங்கள் வெளியில் வச்சே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். இன்றைக்கும் நாளைக்கு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். வெளியில் வச்சு சாப்பிட்றதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தேவையானப்போ நம்ம எடுத்து சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட்டு இந்த பேரை கேட்டால் எல்லாருக்குமே நாக்கில் எச்சி ஊறும் mangojam தான். ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியும் கூட. எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு மாங்காய் எடுத்துருக்கிறேன்.
விட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம குக்கரில் மாற்றிட்டு மூழ்கிற அளவு தண்ணி வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு விசில் வச்சாலே போதும், நல்லா குழைவாக நமக்கு வெந்துடும். ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே வெந்ததுக்கப்புறம் ரொம்ப சூப்பரான வாசனை நமக்கு வரும். இப்போ இதை வந்து நம்ம மசிச்சுக்கலாம். மத்து வச்சு மசிச்சுக்கோங்க, இல்லைன்னா மிக்சியில் கூட நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஒன்று ரெண்டுமா மசிச்சா கூட நமக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ திருப்பி இதை வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி திருப்பி நம்ம கொதிக்க வச்சுட்டு இனி நம்ம வந்து வெல்லம்லாம் சேர்த்துக்கிடணும்.
ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லத்தோட அளவு வந்து நம்ம எடுத்துக்கிற மாங்காவோட டேஸ்ட்டை பொறுத்து தான். அதனோட ஒரு வேளை சில மாங்காய் நல்லா புளிப்பாக இருக்கும், சில மாங்காய் மீடியமான புளிப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக போட்டுட்டு கரைஞ்சதும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இன்னும் தேவைன்னா எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஸ்வீட் ரெசிபி தான், ஆனால் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் நம்ம சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டு எடுத்து கொடுக்கும். இப்போ வெல்லம் எல்லாம் நமக்கு நல்லா கரைஞ்சி வேறு கலர் நல்லா கொடுத்து நல்லா திக்காகும். தண்ணிலாம் வற்றி பாத்திரத்தில் நமக்கு ஒட்டாமல் வரணும். அந்த பதத்துக்கு வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். லைட்டாக அடி பிடிச்சிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்ல வாசனையோட சூப்பரான டேஸ்ட்டில் வந்து நமக்கு mangojam ரெடி ஆயிரும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும், நல்லா சூப்பராக நமக்கு mangojam ரெடி ஆகிட்டு அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா கெட்டு போகாமல் இருக்கும். கைப்படாமல் ஸ்பூன் வச்சு மட்டும் நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு ரெண்டு நாள்லேயே காலி ஆயிரும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த சீசனில் மேங்கோ சீசனில் மேங்கோ வாங்கி இதை மாதிரி செஞ்சு பாருங்கள்.
இன்னும் நமக்கு ஏப்ரல் மேல மாங்காய் வந்து ரொம்ப சீப்பாக ரேட் ரொம்ப கம்மியாகவே கிடைக்கும். அந்த டைமில் வந்து நம்ம வந்து மாவத்தல் போட்டு வச்சுட்டோன்னா ஒரு வருஷத்துக்கு நம்ம மாங்காய் கிடைக்காத சீசனில் கூட சூப்பராக நம்ம வந்து மாவத்தல் வச்சு குழம்புலாம் வைக்கலாம்.
அதுக்கு இந்த மாதிரி பெரிய சைஸாக மாங்காவை கட் பண்ணிக்கோங்க. குட்டி சைஸாக கட் பண்ணோம்னா காஞ்சப்புறம் இன்னும் சுருங்கிரும். ஒரு கை அளவுக்கு கல் உப்பை வந்து நான் மிக்சியில் பொடி பண்ணி இதனோட சேர்த்துருக்கேன். கல் உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ உப்பு அளவு உங்களுக்கு தெரியலை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கம்மியாக இல்லாமல் உப்பு நம்ம அதிகமாக சேர்க்கணும். உப்பு நல்லா நிறையா சேர்த்தா தான் நமக்கு ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். அதனால நான் அதிகமாக சேர்த்துக்கோங்க. உப்பெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் எல்லா பக்கமும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஈவினிங்கே மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். முந்தின நாள் நைட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா காலையில் இதை மாதிரி வெயிலில் வந்து தனித்தனி பீஸாக வச்சு நம்ம காய வச்சிட வேண்டியதுதான். நல்லா ட்ரையாக காயிற அளவுக்கு இருக்கணும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாளுக்குள்ளே நம்ம நல்லா நமக்கு வந்து சூப்பராக காஞ்சி ரெடி ஆயிரும். ஃபஸ்ட் நாளுக்குள்ளது மட்டும் திருப்பி நமக்கு காலையில் பார்த்தா கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கும் உப்பு சேர்த்துருக்கிறதுனால. இந்த மாங்காய் மட்டும் எடுத்து போட்டு தண்ணி அதிலே இருக்கட்டும். அப்புறம் ஃபஸ்ட் நாள் ஈவினிங் வந்து இதை எடுத்து அதே பாத்திரத்தில் போட்டுருங்க. அந்த தண்ணிக்குள்ளே போட்டுக்கோங்க. அப்புறம் ரெண்டாவது நாள் வந்து திருப்பி அதே மாதிரி மாங்காய் மட்டும் எடுத்து இதை மாதிரி போடுங்க. அப்புறம் நம்ம தண்ணியில் போடணும்னு அவசியம் இல்லை. நல்லா ட்ரை ஆகணும். ஸோ நாளைக்கும் திருப்பி ஒரு டைம் தேர்ட் டே நம்ம வைக்கும்போது நல்லா சூப்பராக அந்த ஈரப்பதமே இல்லாமல் மாவடு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு மாவத்தல். இதுக்கு மேலே அந்த ஒயிட் லேயர் இருக்கிறது உப்பு தான். இப்படி இருந்தால் தான் நமக்கு ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாமல் பூச்சிலாம் பிடிக்காமல் இருக்கும்.
ஃபஸ்ட்டு நினச்ச உடனே செய்யக்கூடிய ஒரு மாங்காய் ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம்.
ஆயில் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக கடுகு, கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பில் சேர்த்துக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காய் அதனுடைய சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்து ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் மட்டும் நம்ம லைட்டாக வதக்கினா போதும். அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். அட்டகாசமான மாங்காய் ஊறுகாய் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.